பார்ப்பீர்கள் என்றால், அபியாவும் யூத ஜனங்களும் கர்த்தரை சார்ந்து கொண்டபடியினால, ஹல்லேலூயா, சேனைகளின் கர்த்தராய் சேனாபதியாய் ஆண்டவர் எழும்பி அந்த பல லட்ச கூட்டத்தை ஆண்டவர் முறியடித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கடந்த வருஷத்துல நீங்க, ஹல்லேலூயா, பொல்லாத ஆவிகளால பொல்லாத மனுஷர்களாக உங்களை கூட்டம் கூடி உங்களை அழிக்கும்படியாய் எழும்பி நின்றதல்லவா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் சேனாதிபதியாய் உங்களோடு கூட இருந்து இந்த வருடத்துல ஆண்டவர் ஜெயம் எடுக்க போகிறார். ஹல்லேலூயா. ஒன்றே ஒன்றுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அபியா அறிக்கையிட்டது போல, அபியா, ஹல்லேலூயா, ஆசாரியர்களும் செய்தது போல, இன்றைக்கு கர்த்தர் இந்த வருஷத்துல நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு அவர் சேனாபதியாய் தன்னுடைய சேனைகளை அனுப்பி தன்னுடைய தூதர்களை அனுப்பி உங்களுக்கு விரோதமாய் அழிக்க நினைக்கிற உங்க குடும்பத்தை,